அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்விடம் நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் பதிலளிக்கப்படும். நம் துவாக்கள் நம்முடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும். நம்முடைய எதிர்காலம் சிறக்க நாம் கேட்கும் துவாக்கள் காரணமாக இருக்கும். மொத்தத்தில் நம் விதியே மாறும். தொடர்ந்து நாம துவா செஞ்சுட்டே இருக்கும்போது கஷ்டம் சொல்லிட்டு ஒன்று இருக்கவே இருக்காது. அல்லாஹ்விடம் நீங்க உதவி தேடும்போது எப்படி அல்லாஹ் உங்களுக்கு தராம இருப்பான்? தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் வெறும் கையோடு அனுப்ப வெட்கப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்போ துவா அதிகமாக கேளுங்க. இன்னைக்கு நான் சிறந்த ஒரு ஏழு துவாக்களை நான் சொல்ல போறேன். ஒரு சேலஞ்ச் மாதிரி நீங்க வச்சுக்கிங்க. ஒரு வாரம் ஒவ்வொரு துவாவும் ஒவ்வொரு நாள் சொல்லிட்டு நீங்க ஓதணும். எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். குறைஞ்சது ஒரு நூறு முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. துவாக்கள் ஓதிட்டு நீங்க நிறைவு செஞ்சு அல்லாஹ்விடம் துவா செஞ்சு பாருங்க. உங்க கஷ்டங்களை கேட்டு பாருங்க. உங்க வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். எந்த ஒரு விஷயத்துக்காக இந்த துவாக்களை நீங்க ஓதுறீங்களோ இன்ஷா அல்லாஹ் ஒரு வாரத்துல உங்களுக்கு பலன் தரும். ஒரு வாரமே அதிகம்தான், அதுக்குள்ளே அந்த காரியம் நிறைவேறிடும். எந்த பிரச்சனைக்காக நீங்க வேண்டி ஓதுனாலும் சரி. ஏன்னா அவ்வளவு சிறந்த துவாக்களை நான் இப்ப சொல்ல போறேன். இன்னைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை. இன்னைக்கு வியாழன் மஹ்ரிப் தொடங்கி ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழுதுட்டு அதே இருப்புல ஓதணும். இன்னைக்கு இந்த துவா ஓதுறீங்களா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஒரு துவா சொல்லிட்டு ஏழு நாட்கள் ஏழு துவா. அடுத்த வியாழக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அல்லாஹ் தீர்ப்பான். கண்டிப்பா உங்களுக்கு உதவி கிடைக்கும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. முடியாத காரியமும் நிறைவேறும். இந்த வியாழக்கிழமை ரொம்ப மன கவலையோடு, குழப்பத்தோடு, கஷ்டங்களோடு இந்த துவாவை நீங்க ஓத ஆரம்பிச்சாலும் அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள அல்லாஹ் உங்களுக்கு நல்ல செய்தியை தருவான். ஏன்னா சிறந்த துவாக்களை நான் சொல்லியிருக்கிறேன். இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு துவா அப்படியும் ஓதலாம். அப்படி இல்லைன்னா ஏழு துவாக்களையும் ஒரே நாளே நீங்கள் ஓதலாம் உங்களுக்கு டைம் இருந்தால். ஆனால் ஒரு துவா ஒரு நாளில் ஓதுனாலே ரொம்ப உங்களுக்கு பெரிய விஷயம், நல்ல பலன் கொடுக்கும். கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. குறைஞ்சது நூறு முறை. அதிகபட்சமாக நீங்கள் எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நூறு முறை ஓதலாம். இல்லை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நூறு முறை ஓதலாம். ஆனால் ஏதாவது ஒரு தொழுகையை முடிஞ்சுட்டு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. எந்த தொழுகையில் உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், யார்கிட்ட அந்த பேசுகிற அந்த சான்ஸ் இல்லாமல் இருக்கோ அந்த தொழுகையை செலக்ட் பண்ணிக்கிங்க. தொழுதுட்டு அதே இருப்பில் யார்கிட்டையும் பேசாமல் இந்த ஒரு துவாவை ஓதுங்க. நல்லா ஓதி துவா செய்யுங்க. ஓதுவதற்கு முன்னாடி சலவாத் ஓதிக்கிங்க, ஓதிய பிறகும் சலவாத் ஓதிக்கிங்க. சலவாத்தை பொறுத்த வரைக்கும் தொழுகையின் அத்தையாத்து இருப்பில் ஓதுவோம் பார்த்தீங்களா, தருதே இப்ராஹிம், அந்த ஒரு சலவாத்தை ஓதிக்கிங்க. அதுதான் சிறந்தது.
இப்போ ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஓத வேண்டிய துவா, அதாவது வியாழக்கிழமை ஓத வேண்டிய துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்து விடு. தௌபாவிற்கான மிக சிறந்த ஒரு துவா இது. ரமதான் மாதத்தில் கடைசி பத்துல, குறிப்பாக லைலத்துல் கதிர் இரவில் அதிகமாக ஓத வேண்டிய துவா இது. இந்த துவாவிற்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. ஓதி நிறைய பேர் பலனும் அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. அடுத்ததாக ரெண்டாவது துவா, ஜும்மா அன்னைக்கு ஓத வேண்டிய துவா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யு லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தவ் வஹய்யு லனா மின் அம்ரினா ரஷதா. எங்கள் இறைவனே, உன்னுடைய தனிப்பட்ட அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் செயல்களை ஒழுங்குபடுத்தி தருவாயாக. ஜும்மா அன்னைக்கு அல்லாஹ்வின் அருள் அதிகமாக இறங்கும் ஒரு நாள். இந்த ஒரு துவாவின் மூலமாக அல்லாஹ்வின் தனிப்பட்ட அருள் நமக்கு கிடைக்கும். ரொம்ப சிறந்த ஒரு துவா இது. நீங்கள் எப்போனாலும் ஓதிக்கலாம். ஜும்மா அன்னைக்கு ஓதும்போது இன்னும் நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக ஜும்மா முடிஞ்சிட்டு சனிக்கிழமை ஓத வேண்டிய துவா. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். தீங்கிலிருந்து விலகிக் கொள்ளவும் நன்மைகள் செய்யவும் அல்லாஹ்வின் உதவியின்றி வேறு இல்லை. சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் உள்ள ஒரு வார்த்தை இது. மிக சிறந்த வார்த்தை இது. இதை ஓதுவதால உடனடியாக மனக்கவலைகள் நீங்கும். இன்னும் ஏராளமான பலன்கள் உண்டு இந்த ஒரு துவாவிற்கு. அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிறன்று ஓத வேண்டிய துவா. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். இந்த துவாவை பற்றி உங்களுக்கு தெரியும். இதனோட சிறப்பை பற்றி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா. எந்த சூழ்நிலை ஓதுனாங்க? நெருப்பு குண்டத்தில் தூக்கி போடுறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, ஏதாவது உதவி வேணுமா சொல்லிட்டு, வேண்டாம் சொல்லிட்டு மறுத்துட்டு இந்த ஒரு துவாவும் சொல்கிறாங்க, அல்லாஹ் எனக்கு போதும், அவன் என்னை பார்த்துப்பான் சொல்லிட்டு. அதன்படி அல்லாஹ்வின் உதவி வந்து இறங்கியது. எப்படி? உடனடியாக இறங்கியது. சிறந்த துவா. அடுத்ததாக திங்களன்று ஓத வேண்டிய துவா. லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினஸ்ஸாலிமீன். உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன். நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகி விட்டேன். இந்த துவாவின் சிறப்பும் உங்களுக்கு தெரியும். இதை கேட்டால் உடனே நம்மளுக்கு கிடைக்கும். அல்லாஹ் உடனடியாக தருவான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றினுள் இருந்தபோது ஓதிய துவா. எந்த நேரத்தில் கேட்டாலும் பதில் கிடைக்கும். உங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் தீர்வதற்கு நிச்சயம் இந்த ஒரு துவா காரணமாக இருக்கும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஓத வேண்டிய துவா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனத்தவ் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தவ் வகீனா அஸாபன்னார். இந்த துவாவை பற்றி தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா, அதிகம் ஓதிய துவா. எங்கள் இறைவா, இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாயாக. இம்மை மற்றும் இந்த ரெண்டுத்திற்கும் தேவையான ஒரு துவா. இந்த துவாவை ஓதி நம்ம பிரச்சனை எப்படி தீரப்போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காதீங்க. இதில் நாம் அல்லாஹ்விடம் இந்த உலகத்தின் நலவுகளை கேட்குறோம். நமக்கு எதெல்லாம் நன்மையோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் தருவான். நாம கேட்காமலே தருவான். நம்முடைய ஒவ்வொரு தேவையும் நிறைவேறிட்டே வரும். இந்த ஒரு துவாவை நீங்கள் தொடர்ந்து ஓதி பாருங்க, உங்களுடைய ஒவ்வொரு ஹாஜத்துக்களும் நிறைவேறி கொண்டே வரும். ஒவ்வொரு துவாவும் ஓதும் போதும் நம்பிக்கையுடன் ஓதணும், அதுதான் மிக முக்கியம். அடுத்து கடைசியாக ஏழாவது துவா, புதன் அன்று ஓத வேண்டிய துவா. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா அன்னைக்கு ஓதுறாங்க. அந்த ஓதுற அந்த நேரத்தில் அவங்களுக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லை, கல்யாணம் ஆகலை, நல்ல வேலை வேலையே இல்லை, அவங்களுக்கு மனசு ஃபுல்லாக பயத்தோடு இருக்கிறாங்க. இந்த ஒரு துவா ஓதுறாங்க. அன்று மாலையே அல்லாஹ் எல்லாவற்றையும் தருவான். இந்த ஒரு துவாவை நாமும் அதே நியத்தோட ஓதிட்டு வரும்போது சொந்த வீடு நமக்கு கிடைக்கும். சொந்த வீடு இல்லாதவங்க அந்த நியத்தை வச்சு ஓதுனா சொந்த வீடு அமையும், நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாததா இருந்தால் திருமணம் ஆகும், நல்ல சாலிஹான துணை உங்களுக்கு கிடைக்கும். மிக சிறந்த ஒரு துவா இது. எல்லா நன்மையும் நாம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பூமியில ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான நன்மைகள் ஒவ்வொரு நாளும் இறங்கிக்கிட்டே இருக்கு. அந்த நன்மை நமக்கு வரணும், அதை தான் நம்ம அல்லாஹ்விடம் கேட்குறோம். இப்போ புதன் வரைக்கும் நம்ம ஓதிட்டோமா, ஏழு துவாக்களை ஓதிட்டோம். அடுத்து என்னது, கடைசியாக நான் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு துவாவை சொல்கிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இந்த துவா தான் ஓதணும் இல்லை, நீங்கள் வேறு துவாவை கூட ஓதிக்கலாம். அதாவது வியாழக்கிழமை நான் என்ன சொன்னேன், இந்த வியாழன் ஸ்டார்ட் பண்ணி அடுத்த வியாழக்கிழமை கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க சொன்னல. அடுத்த வியாழக்கிழமை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது ஏதாவது ஒரு துவாவை ஓதி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஏழு துவாவை நீங்கள் தொடர்ச்சியாக ஓதி கொஞ்சம் ஏதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து முறை பத்து முறை அப்படி ஓதியும் நீங்கள் துவா செஞ்சுக்கலாம். நான் சின்னதாக ஒரு தௌபாவிற்கான துவா சொல்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளில் எழுபது முறைக்கும் அதிகமாக ஓதிய துவா இது. நீங்கள் சிம்பிளாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படி கூட ஓதிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு தௌபா துவாவும் நீங்கள் ஓதிக்கலாம், உங்கள் விருப்பம். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அது கூட நூறு முறை ஓதிக்கலாம். வியாழக்கிழமை ஓதிட்டு நிறைவு செஞ்சுக்கிங்க. இன்னைக்கு மக்ரிப் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த மகரிப் வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக ஓதி இந்த துவாவோட நிறைவு செஞ்சுக்கிங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. இப்போ நான் இப்போ சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஏழு துவாக்கள், ஒவ்வொரு துவாக்களுக்கும் முன்னாடியும் சலவாத் ஓதுங்க, பின்னாடியும் சலவாத் ஓதுங்க. அது மிக அவசியம். நல்லா துவா செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் என்னவோ அது அல்லாஹ்விடம் கேளுங்க. ஒவ்வொரு நாளும் கேளுங்க, சஜிதால கேளுங்க, அழுது கேளுங்க. எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி இந்த பிரச்சனை நீங்கிச்சு சொல்லிட்டு. ஏழு நாள் சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கிங்க. அல்லாஹ் நினச்சா ஏழு நாள் வரைக்கும் இழுத்தடிக்க மாட்டான். ரெண்டு நாளில் கூட உங்கள் காரியம் முடியலாம். மூணு நாளில் கூட உங்கள் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு வழி பிறக்கலாம். எல்லாமே நடக்கும். ஆனால் நல்லது நடக்கும். இந்த துவா ஓதி நிச்சயமாக உங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது. நம்பிக்கையுடன் ஓதுங்க, நல்ல செய்தி கிடைக்கும். யாரெல்லாம் இந்த துவாக்கள் ஓதி உங்களுக்கு நல்ல செய்தி கிடைச்சிச்சோ அவங்க எல்லாரும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா உங்கள் எல்லாருக்கும் நல்லது நடக்கும். நல்லது நடக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக அல்லாஹ் கிட்ட நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லா, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.